கடுகு, உளுந்து, கறிவேப்பிலை. இது கூட நம்ம அரைச்சிருக்கிற chutney யை சேர்த்துக்கலாம். Kara chutney ரெடி ஆகிடும். ஹாய், நம்ம இப்போ சிம்பிள் அண்ட் குயிக்காக ஒரு Kara chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், அதில் ஒரு இருபது சின்ன வெங்காயம், இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பீஸ் புளி, காஷ்மீரி சில்லி, பெரிய சில்லி, அதை அதனால் ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆன உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போது இது கூட உப்பு, கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் வெல்லம். ஒரு ஒரு கடாயில் ஏற்கனவே வறுத்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது, அது கூடயே இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்து, கறிவேப்பிலை. இது கூட நம்ம அரைச்சிருக்கிற chutney யை சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இந்த தண்ணி அப்சர்வ் ஆகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த chutney யை கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். Kara chutney ரெடி ஆகிடும். இது நம்ம அடைக்கு, dosa, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா சூட்டபுளாக இருக்கும். Kara chutney இப்போ ரெடி ஆயிடுச்சு.